புரட்சித் தலைவி அம்மாவின் நினைவலைகள். இந்த நினைவலைகளில் வந்து இது இளம் வயது அம்மாவின் புகைப்படங்கள். நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இளம் வயது அம்மாவோட புகைப்படங்கள். அம்மா பல்லாங்குழி விளையாடிய புகைப்படம். இந்த புகைப்படம் பார்த்திங்கன்னா அம்மா மறைவின் போது அதிகமாக பகிரப்பட்ட புகைப்படம். அதுபோல் அம்மா பிறந்த நாளப்போ அதிகமாக அதிகமாக பகிரப்பட்ட புகைப்படம். அம்மாவின் வேதா இல்லம். திரையுலகில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு பல திரைப்படங்கள் நடித்துள்ளார் புரட்சித் தலைவி அம்மா. அதில் சில புகைப்படங்கள். நிறைய திரைப்படங்கள். ஆயிரத்தில் ஒருவன், கன்னித்தாய், சந்திரோதயம், மகாராணி, குடும்பத் தலைவன், புதிய பூமி, ஒளிவிளக்கு, நம் நாடு, அடிமைப்பெண், ரகசிய போலீஸ், காவல்காரன், அரச கட்டளை, குடியிருந்த கோவில், இப்படி ஏகப்பட்ட படங்கள். அம்மா அவர்கள் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசனோடு, அம்மா அவர்கள் நாச்சி மனோரமாவோடு, அம்மா அவர்கள் செங்கோல் வழங்கிய புரட்சித் தலைவர் அவர்களுக்கு.
சிங்கத்தின் கர்ஜனைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புகைப்படம் இதுதான். இது அத்வானி அவர்களோடு புரட்சி தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், திரு ஜானகி அம்மாள். அம்மா போராட்ட களத்தில் அம்மா அவர்கள் எம்ஜிஆர் மறைவில். புரட்சித் தலைவர் மறைவிற்கு பிறகு சட்டசபையில் கருணாநிதி அவர்களால், அவரது அரசால் புரட்சித் தலைவி நேர்ந்த கொடுமை. புரட்சித் தலைவருக்கு அஞ்சலி செலுத்தியது. மாணவ செல்வங்களின் ராஜீவ்காந்தி அவர்களுடன் அம்மா. அம்மா சட்டசபையில் முதல்வராக, அருகில் கலைஞர் கருணாநிதி. பிரச்சார களத்தில் புரட்சித் தலைவி அம்மா. சத்துணவு திட்டத்தை அம்மா அறிமுகப்படுத்திய போது ஏழைகளின் வீட்டில் புரட்சித் தலைவி அம்மா. காவிரி பிரச்சனைக்காக உண்ணாவிரதம் இருந்த பொழுது அம்மா. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களோடு அம்மா.
அம்மா ஒரு சகாப்தம். அம்மா அரியணை ஏறிய போது ஷோ அவர்களை அம்மா சந்தித்த போது கடைசி காலகட்டங்கள். தலைவர்களோடு அம்மா, தந்தை பெரியார் அவர்களோடு, அறிஞர் அண்ணா அவர்களோடு, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோடு, அன்னை இந்திரா காந்தி அவர்களோடு, குடியரசுத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களோடு, அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களோடு, பாரத பிரதமர் மோடி அவர்களோடு, காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தி அவர்களோடு, கலைஞர் திரு கருணாநிதி அவர்களோடு, திரு மு க ஸ்டாலின் அவர்களோடு, அன்னை தெரசா அவர்களுடன், ஹிலாரி கிளின்டன் அவர்களுடன், சந்திரபாபு நாயுடு அவர்களுடன், அர்னால்டு அவர்களிடம், மம்தாஜி மம்தா பானர்ஜி அவர்களுடன். தொட்டில் குழந்தை திட்டம் அம்மாவின் அற்புத திட்டங்களில் தொட்டில் குழந்தை திட்டம் ஒரு அருமையான திட்டம். கோவில்களில் அன்னதானம் திட்டம், மாணாக்கர்களுக்கு மடிக்கணினி திட்டம், அற்புத உணவு திட்டமான அம்மா உணவு திட்டம். இந்த திட்டத்தை யாரையுமே குறை சொல்ல முடியாது. அம்மா உணவு திட்டத்தை. இது ஒரு சிறப்பான திட்டம், மழைநீர் சேகரிப்பு திட்டம்.
கடைசி நிகழ்ச்சி, அம்மாவோட அரசு கடைசி நிகழ்ச்சி, தனது இறப்புக்கு முன் மெட்ரோ ரயில் தொடங்கி வைத்த அர்ப்பணித்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அம்மாவின் மரணம், நம்மை விட்டு சென்ற புரட்சித் தலைவி அம்மா பாரத பிரதமர் அவர்கள் மோடி அஞ்சலி செலுத்திய போது கலங்கிய தொண்டர்கள் சொல்லொணா துயரம், சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை.